சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்முடன் இருந்தவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். வணக்கம்.
வணக்கம்
தமிழகத்துல மீண்டும் ஒரு சர்ச்சை, எப்பவுமே தொடர்ந்து ஒரு சர்ச்சை என்னன்னா அந்த தமிழ் ஹிந்தி அது ஒண்ணு இருக்கும், அப்புறம் பினான்ஸ் அதுல வந்து பாகுபாடு இருக்கு அப்படிங்கிறது. அது ரெண்டுமே சேர்ந்து இப்ப பள்ளி கல்வித்துறையில ஒரு சர்ச்சை வெடிச்சிருக்கு. என்னன்னா அமைச்சரும் சொல்றாரு, முதலமைச்சரும் சொல்றாங்க, இந்த PM Sri அப்படிங்கிற ஸ்கீம் மூலியமா வர பணத்தை வந்து தமிழக அரசுக்கு தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க இவங்க தரப்புல இருந்து. ஆனா பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த கண்டிஷனுக்கெல்லாம் ஓகே சொல்லிதான் இதை கையெழுத்து போட்டிருக்காங்க அவங்க தரப்புல இருந்து ஆளுகிற அரசாங்கம் மூலியமானு அவங்க ஒரு இதை வந்து வெளியிடுறாங்க. உண்மையாலுமே யார் இதை வைத்து அரசியல் செய்கிறார்?
ஐயா, ரெண்டு விஷயம் பாத்துக்கங்க. இப்போ இந்த PM Sri ஸ்கூலுங்கிறது அரசு பள்ளிக்கூடம் நடத்துறது. இப்போ அதே மாதிரில மாநில அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, இது 10 லட்சம் பேர் படிக்கிறாங்க வருஷத்துக்கு 10th எழுதுறாங்க. அதுல 5.5ல இருந்து 6 லட்சம் பேர் படிக்கிறது அரசு பள்ளி, 3ல இருந்து 4 லட்சம் இது பிரைவேட் ஸ்கூலு, CBSE school. இப்போ அங்க படிக்கிறவங்க எல்லாம் ஹிந்தி படிக்க முடியும், சம்ஸ்கிருதம் படிக்கலாம், பிரெஞ்சு படிக்கலாம். இப்ப லேட்டஸ்டா ஒரு செய்தியை பாத்தீங்களான்னு தெரியல, சென்னை மாநில கார்பரேஷன் பள்ளிகளில் பிரெஞ்சு கத்துக் கொடுக்கறதுக்கு ஒரு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டிருக்காங்க. ஐயா, பிரெஞ்சு படிக்கிறதுக்கு நீங்க அலோவ் பண்ணுவீங்க, ஆனால் மூணாவது மொழியை படிக்க கூடாதுன்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு இல்லைங்க. நம்ம இப்போ தயாநிதி மாறன் அவர் அமைச்சரா இருந்தவர், இப்பொழுது சென்னை மத்திய தொகுதியில MP. அந்த தொகுதியில முரசொலி மாறன் அவர்கள் இறந்து போன பொழுது அந்த தொகுதியில் வேட்பு மனு கேட்டு உள்ள கட்சியில கேட்டப்ப முக்கிய போட்டியில் இருந்தவர் முன்னாள் மேயர் சிட்டிபாபுவின் மகன். அவர் தான் வந்து ஸ்டாலின் அரெஸ்ட் அப்போ அவரை போலீஸ் தாக்கிய போது இவர் காப்பாற்றினார் என்று ஒரு செய்தி உண்டு. அவருக்கு சீட்டு மறுக்கப்பட்டது. அப்ப ஏன்னு கேள்வி கேட்டதற்கு திரு தயாநிதி ஸ்டாலினுக்கு, தயாநிதி மாறனுக்கு ஹிந்தி தெரியும், அதனால் அவருக்கு வாய்ப்பு அப்படின்னு கருணாநிதி சொன்னாருங்க. உங்க வீட்டு பிள்ளைங்க ஹிந்தி படிச்சிருக்காங்க, இது கனிமொழி அம்மையார் ஹிந்தி படிச்சிருக்காங்க. சரி, தயாநிதி மாறனா இருக்கட்டும், கனிமொழியாக இருக்கட்டும், ஏன் திரு மு க ஸ்டாலினாக
கனிமொழி அவருக்கு ஹிந்தி தெரியாதுதானே அவங்க தொடர்ந்து சொல்றாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு விழால வந்து கேள்வி எழுப்புறப்ப, இல்லைங்க எனக்கு வந்து டெல்லியில இருக்க மாதிரி ஃபீலா இருக்கு, ஹிந்தி தெரியாதுங்கிறாங்க, நீங்க தான் ஹிந்தி தெரியுங்கிறீங்க.
அவர்கள் ஹிந்தி தெரிந்து கொண்டு கேட்ட கேள்விக்கு ஆங்கிலத்துல பதில் சொன்னாங்க. அந்த விழால கேட்டவர் ஹிந்தியில கேட்டார், ஆனால் இவர் அதை டிரான்ஸ்லேஷன் இல்லாம புரிஞ்சுக்கிட்டு தான் பதில் சொன்னாரு. அதனால அந்த நடிப்புகள் எடுபடாது, அது அவசியம் இல்லை. நான் சொல்றது அவங்க படிச்சதோ அல்லது ஸ்டாலின், ஏன் உதயநிதி ஸ்டாலின் படிச்சது எல்லாமே தனியார் பள்ளிகள்ல. அரசு பள்ளி நல்லா இருக்குன்னா முதலில் அனைத்து அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், IAS அதிகாரிகள் மகன்கள் அரசு பள்ளியில படிக்கணும்னு சொல்லுவீங்களா? அதுக்கு ஏற்பாடு பண்ணல. இப்போ யார் அங்க படிக்கிறாங்க? மிக அதிகமாக படிப்பவர்கள் ஏழைகள், கூலி வேலை செய்பவர்கள், வறுமை கோட்டுக்கு கீழ், அவங்களுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணுங்க. இந்தியால இது ஹிந்தி கத்துக் கொடுக்கறதுக்காக இது மத்திய அரசினுடைய ஹிந்தி பிரச்சார சபான்னு இருக்குங்க. அதுல இந்தியாவிலேயே மிக அதிகமாக ஹிந்தி படிக்கிறதுன்னு சொன்னால் தமிழ்நாட்டுலதான் வருஷத்துக்கு 3-4 லட்சம் பேர் படிக்கிறாங்க. நான் கூட பிராத்மிக்குன்னு ஒரு பரீட்சை பாஸ் பண்ணியிருக்கேங்க. ஹிந்தி கமெண்ட்ரி கேட்டா புரியலன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எக்ஸாம் வரைக்கும் பாஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால அங்க போய் அதிகமா படிக்கிறாங்க. இப்ப என்ன, இந்த நம்ம புதிய கல்விக் கொள்கையில் அவர் அமைச்சர் பொய்யாமொழி என்ன சொல்லியிருக்காரு மகேஷ், இப்ப புதிய கல்விக் கொள்கையில் உள்ள பெரும்பாலானவற்றை நாங்கள் எடுத்து தமிழகத்தில் பின்பற்றி விட்டோம், ஆனால் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோங்கிறாரு. இப்ப அவங்க நடத்துறது இப்போ நம்ம ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரை ஸ்டாலின் அவர்கள் சன்ஷைன் அகாடமின்னு நடத்துறாங்க. அங்க ஹிந்தி இருக்குது, பிரெஞ்சு இருக்குது, சம்ஸ்கிருதம் இருக்குது. திரு இது அன்பழகனுடைய தம்பி நடத்துறாரு. திரு இது அன்பில் ஐ மீன் ஆற்காடு வீராசாமி தம்பி தான் நடத்துறது சென்னை பப்ளிக் ஸ்கூல்ல, அதுல ஹிந்தி இருக்குது. துரைமுருகன் பையன் நடத்துறதுல இருக்குது, ஆவா வேலு நடத்துறதுல இருக்குது, எங்க சைதை கிட்டு நடத்துற ஸ்கூல்ல கூட இருக்குங்க. இப்படி இவங்க நடத்துற ஸ்கூல்ல எல்லாம் இருக்கு. ஆனால் அரசு பள்ளியில இருக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? இன்னொன்னு, இன்னைக்கு அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்ல எல்லாம் நீங்க ஹிந்தி தமிழே படிக்காம பாஸ் பண்ண முடியும்னு இருந்துச்சு. இப்ப புதிய கல்விக் கொள்கையில தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. தாய்மொழியில தான் எல்லா பாடங்களும் படிக்கணும்னு அது வலியுறுத்துது. ஆனால் மூணாவது மொழியா இன்னொன்னு வச்சுக்கிறதுங்கிறது. இப்ப ஒசூர்லயோ கிருஷ்ணகிரிலயோ சேலத்திலயோ இருக்கிறவங்க மெட்ராஸ்ல வேலை கிடைச்சா நல்லா, பெங்களூர்ல கிடைச்சா வேலை கிடைச்சா போயிட்டு வந்தா 2 மணி நேரத்துல வர முடியும்னு அங்க ட்ரை பண்றதா இருந்தா கன்னடம் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா நல்லது. அதே கோயம்புத்தூர்ல இருந்தா பாலக்காட்டுக்கு போறதுக்கோ இல்ல கன்னியாகுமரியில இருக்கிறவனுக்கு திருவனந்தபுரத்துக்கும் மலையாளம் படிச்சா ஈஸியா இருக்கும். ஒண்ணும் இல்லைங்க, என் பர்சனல் அனுபவம். இங்க ரெட்ஹில்ஸ் பக்கத்துல ஒரு குக்கர் கம்பெனி, அங்க வேல்யூவேஷன் போயிருந்தப்ப ஏங்க ISO 9000 வாங்கலையா அப்படின்னு ஆரம்பத்துல 2004-5 கேள்வி கேட்டேன். இல்லைங்க, எங்க கம்பெனி ISO apply பண்ணிச்சு. அப்போ அங்க இன்ஸ்பெக்ஷனுக்கு வந்தப்போ இந்த பெயிண்ட் ஷாப்ல ஒரு போர்டு தமிழ்ல எழுதி வச்சிருந்தோம். இது என்னன்னு அந்த இன்ஸ்பெக்டர் படிக்க சொன்னாரு. அங்க இருக்கிறவன் சொல்லிட்டான், எனக்கு தாய்மொழி தெலுங்கு, அதனால தமிழ் படிக்க தெரியாதுன்னுட்டான். அதாவது நீங்க இங்க இருந்து ரெட்ஹில்ஸோ பூந்தமல்லியோ தாண்டிட்டா சென்னையில இருக்கிற பலருக்கு தெலுங்கு தாய்மொழியா இருக்கு, அவங்க அதை படிக்கணும்னு ஆசைப்படலாம். சோ அவரை, ஆனா உருது இந்த தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா இடத்துலயும் இருக்கு. இப்ப உருது மொழியை தாய் படிப்பதற்கு வசதி ஏற்படுத்தி தருகிறோம்னு திமுக உடைய தேர்தல் வாக்குறுதியிலேயே இருக்கு. அது என்னங்க உருதுக்கு மாத்திரம் அப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி? சோ 3 மொழி படிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி PM Sri ஸ்கூல்ல நிரூபிக்கிறோம்னு சொல்லி சென்ற தலைமைச் செயலர் கொடுத்த கையெழுத்து போட்ட கடிதம் ஆன்லைன்ல எளிதாக கிடைக்கிறது. சரிங்க, இதுல எவ்வளவுங்க பணம் வரணும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து? 512 கோடின்னு கணக்கு காட்டுறாங்க. ஆனா இவங்க எவ்வளவு பணத்தை விட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியுமா?
உங்க இதுக்கு கிண்டி ரேஸ் கோர்ஸுக்கு 780 கோடி பாக்கி என சீல் வைக்கப்பட்டது அப்படின்னு பேப்பர்ல. அன்னைக்கு சாயந்தரமே போய் அவங்க ஸ்டே வாங்குறாங்க, ஸ்டே கேட்டாங்க. அப்ப ஏன் அவர்களுக்கு முறையான நோட்டீஸ் கொடுக்காம சீல் வச்சீங்கன்றாங்க. ஆனால் இந்த கேஸ் எப்ப ஜெயிச்சுதுன்னு சொன்னால் சென்னை கார்பரேஷனுக்கு அங்க வாடகை பாக்கி 2004 வரை 729 கோடியும், 2004ல இருந்து 23 வரை 12,300 கோடி வாடகை பாக்கிங்க. அப்ப 13,000 கோடி வாடகை பாக்கி. அந்த டிசம்பர் 23 தீர்ப்பு என்ன சொல்லிச்சுன்னா, 30க்குள் அந்த இன்னும் 30 நாட்களுக்குள் 730 கோடியை கட்டணும், மீதியை 2 மாசத்துக்குள்ள கார்பரேஷனும் ரேஸ் கிளப்பும் பேசி முடித்து விரைவாக கட்டுவதற்கு ஏற்பாடு செய்யணும். நாங்க 2 மாசத்துல முடிக்க வேண்டியதை 9 மாசம் கழிச்சு இப்ப சீல் வச்சு அது ஸ்டே ஆகிற நிலைமை இருக்கு. இது இந்த நிலைமைனா, இதே மெட்ராஸ் ரேஸ் கிளப் உடைய இன்னொரு நிறுவனம் தான் ஊட்டி ரேஸ் கோர்ஸ். அந்த ரேஸ் கோர்ஸுக்கு 800 கோடி வாடகை பாக்கி இருக்குன்னு சீல் வச்சுட்டு இப்ப அங்க பொட்டானிக்கல் பார்க் வைக்கிறாங்க. அதை எதிர்த்து வழக்கு போட்டிருக்காங்க. மூத்த வழக்கறிஞர் ஆரியமான் சுந்தரம் பேசுறாரு, ஐயா எங்களுக்கு ஊட்டி ரேஸ் கோர்ஸுக்கு 800 கோடி வாடகை பாக்கிங்கிறீங்க, அது மடி வத்தி போன பால் மாட்டுல இருந்து பாலை கறக்கிற மாதிரி அவ்வளவு வருமானம் இல்லை அப்படிங்கிறாரு. அதுக்கு அரச வக்கீல் சொன்னாரு பாருங்க, என்ன பதிலுங்க, நாங்க சட்டப்படியா இந்த ஊட்டி ரேஸ் கோர்ஸ்க்கு வாடகை பாக்கி போட்டா 3000 கோடி வருங்க, நாங்க தான் ஏதோ போயிட்டு போகுதுன்னு கம்மியா போட்டு 800 கோடின்னு சொல்றோம் அப்படிங்கிற. ஏங்க அரசு பணத்தை வசூல் பண்ணணும்னா போனா போகுதுன்னு 3000 கோடி வர்றதுக்கு 800 கோடின்னு குறைச்சு போடுறீங்க. அப்ப Guindy race course Madras race கிளப்ல ஊட்டிக்கும் சென்னைக்கும் சேர்த்து 16,000 கோடி வாடகை பாக்கி இருக்கு. மெட்ராஸ் ரேஸ் கிளப்புடைய தலைவர் ராம்கோ சிமெண்ட்ஸ் ஓனர், இங்க மெட்ராஸ் அடையாறுல தான் வீடு. அவர் சபரீசனுடைய நெருங்கிய நண்பர் தான். அவர் 2 போன் பண்ணா ஓரளவு பெரிய தொகையை வசூலிக்கலாம். சரிங்க, இது ஒரு பக்கம்னா சேப்பாக்கம் தொகுதியோட நம்ம எம்எல்ஏ உதயநிதி ஸ்டாலின் ஐயா சேப்பாக்கத்துல இருக்கிற MA Chidambaram cricket ஸ்டேடியத்துக்கு 2015 வரைக்கும் வாடகை பாக்கி 2081 சிஏஜி அறிக்கை சொல்லிச்சு. 19 வரைக்கும் வசூல் பண்ணலன்னு சொல்லி நம்ம அன்றைய எதிர்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் 2081 கோடி வசூல் பண்றதுக்கு பதிலாக கணக்குல வெறும் 250 கோடியை வாங்கிட்டு மீதியை அதிமுக ஊழல் செய்ய பாக்குது அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டாருங்க. இவங்க இப்ப ஆட்சிக்கு வந்து 3.5 வருஷம் ஆயிடுச்சு. 24 வரைக்கும் போட்டா மெட்ராஸ் சேப்பாக்கம் ஸ்டேடியத்துக்கு ஒரு 3000 கோடி வாடகை வரும். இந்த 3 ஸ்டேடியத்துக்கு வாடகை போட்டா 13 3 16 3 19,000 கோடி வருதுங்க. நீங்க 500 கோடிக்கே அடிச்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் நீங்க ஒழுங்கான கணக்கை கொடுத்து ஒழுங்கான ஏற்கனவே ஒத்துக்கொண்டதை கேட்டா மத்திய அரசு கொடுத்துரும். ஜிஎஸ்டில 10,000 கோடி பாக்கி, ஜிஎஸ்டில 10,000 கோடி பாக்கின்னு ஒரு வருஷத்துக்கு புலம்புறீங்க. இப்போ அதை அந்த இதை விட்டுட்டீங்க. உங்களுக்கு டைவர்ஷன் டாக்டிக்ஸ்ங்க. இதை தவிர வேற ஒண்ணும் இல்லைங்க.
அடுத்தது இந்த mahavishnu அவர்களோட கைது. இப்ப அவரை வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அழைத்துட்டு போறாங்க. அந்த திருப்பூர் அவரோட அலுவலகம் இருக்கிற இடத்துக்குலாம். இது என்ன கிட்டத்தட்ட ஒரு மிரட்டல் தோனியா இருக்கா? என்ன ஆக போகுது mahavishnu அவர்களோட கைது?
இல்ல, ரெண்டு காரணமா நான் பாக்குறேன். ஒண்ணு வந்து சில மோசமான சம்பவங்கள் பள்ளிக்கல்வி துறையிலையும் நடக்குது, அன்பில் மகேஷுடைய சொந்த ஊர் திருச்சியிலையும் நடந்திருக்கு, அதை மறைமாற்றாங்களான்னு தெரியல. இன்னொரு பக்கம் திமுக இது வரைக்கும் எம்ஜிஆர் கட்சியை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு முறை கூட 1971 தேர்தலுக்கு பிறகு ரெண்டாவது முறை தொடர்ந்து சட்டசபையை ஜெயிச்சதில்லை. அதனால கூட்டணி கட்சிகள் இன்றைக்கு வெளியில பிரியணும்னு ஊசலாடுகிறது. அதற்கு அடித்தளம் நாட்டுவதற்காக அவர்கள் மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். முருகன் மாநாடு போட்டு அதுல சில தீர்மானங்கள் போட்ட உடனே கம்யூனிஸ்டும் விழுப்புரம் சிதம்பரம் கட்சியை சேர்ந்தவர்களும் அதுல வந்து அந்த மாநாட்டுல தீர்மானத்துல கோவில் பணத்தில் நடக்கும் பள்ளிகளில் கல்லூரிகளில் மதக்கல்வி கொடுக்கணும்னு சொன்னதை எதிர்த்து இது பண்ணாங்க. அது சட்டவிரோதமான பேச்சு. 2021 புதிய கல்லூரிகள் நிறுவ போறோம்னு 10 கல்லூரிகள் நிறுவறோம்னு சொல்லி போட்டப்ப ஆலயம் காப்போம் சார்பாக ஆலய வழிபாட்டோர் சங்க தலைவர் TR Ramesh வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னது, கோவில் பணம் என்பது மதச்சார்பற்ற பணம் அல்ல, அது பக்தர்கள் கொடுக்கும் பணம், அதுல கல்லூரிகள் கட்டக்கூடாது. ஆனா 4 கல்லூரி ஏற்கனவே திறந்ததாக சொல்லி விளம்பரங்கள் கொடுத்ததுனால அந்த 4 நடத்திக்கங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு மேல மீதி யாரும் திறக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்தி கூட வரல. அதுக்கு அடுத்து ஒரு லைன் சொன்னாங்க பாருங்க தீர்ப்புல, அதாவது நீங்கள் இதுவரை கொடுத்துள்ள விளம்பரங்களில் BA, BCom, BSc போன்ற கோர்ஸ்கள் தான் கூறியுள்ளீர்கள். கோவில் பணத்தில் நீங்கள் கல்லூரி பள்ளி நடத்தினால் அங்கே மதக்கல்வி இறைவனை பற்றிய போதனை இருக்க வேண்டும். அது 30 நாட்களுள் நீங்கள் அதனுடைய சிலபஸை சேர்க்காவிட்டால் இந்த 4 கல்லூரிக்கு கொடுத்த பர்மிஷனையும் நீக்குவோம்னு 2021 சொன்னாங்க. இப்ப 24 வரை அதை செய்யறாங்களா செய்யலையா? செய்யலைன்னா கவர்மெண்ட்டுடைய கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வருது. இப்ப எதிர்த்து பேசின விடுதலை சிறுத்தை எம்பிக்களாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் பாலகிருஷ்ணா இருந்தாலும் இதுவும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகுது. சோ சட்டவிரோதமான பேச்சு. இப்ப நீங்க சொன்னீங்க mahavishnu ஏத்தாப்புல இத்தனை கேஸ் போட்டிருக்காங்க. திரு mahavishnu என்ற அந்த நபரை பற்றி யாருக்குமே 6ஆம் தேதிக்கு முன்னாடி தெரியாது. அவர் யாரு, எந்த ஊர்க்காரரு, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னு தெரியாது. ஆனால் அன்றைய ஒரே நாளில் வைரல் ஆக்கப்பட்டுச்சு. சரி, அவர் பேசியது சர்ச்சைக்குரிய பேச்சுன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுப்பாங்க. அவர் என்னைக்குங்க பேசினாரு? அந்த விழா நிகழ்ச்சி நடந்தது 28ஆம் தேதி நந்தனத்துல. அப்போ 28ஆம் தேதி அவர் பேசியதில் அங்கு இருந்தவர்களுக்கு உடன்பாடு இல்லை என்றால் அந்த மக்கள் புரொட்டஸ்ட் பண்ணியிருக்கணும், இல்ல பாதியில அந்த நிகழ்ச்சியை முடிச்சிருக்கணும். ஒரே ஒரு ஆசிரியர் ஏதோ சொன்னார்னு சொல்லி வருது. அது கூட எப்படி தெரியும் நமக்கு எல்லாருக்கும் சொன்னால், 4ஆம் தேதி சாயந்தரம் அந்த mahavishnuவே தன்னுடைய யூடியூப் சேனல்ல நந்தனம் பள்ளியில் தமிழாசிரியருடன் நடந்த விவாதம்னு சொல்லி ஏத்துறாருங்க. அது 5ஆம் தேதியும் 6ஆம் தேதி காலையில் நான் பார்த்தப்ப 12,000 பேர் பார்த்திருந்தாங்க. ஆனால் 5ஆம் தேதி சாயந்தரம் அந்த வீடியோவை கட் பண்ணி ஒரு மூத்த RSB மீடியாவை சேர்ந்த ஊடகவியலாளர் தன்னுடைய இதுல சேனல்ல ட்விட்டர்ல போடுறாரு. அது எப்படி முந்தைய பிறவி மறுபிறவின்னு பேசலாம். அந்த ட்விட்டர் ஹேண்டில பார்த்து உடனே திமுக IT wing, RSB மீடியாக்கள், 200 ரூபாய் ஊபிக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவ அந்நிய மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரும் அதை ஷேர் பண்ண ஆரம்பிக்க, அது அவருடைய சேனல்ல 12,000 போனது, மற்றவைகளில் பல லட்சங்கள் கோடிகள்னு போக ஆரம்பிக்க அவன் அவன் தன்னுடைய கருத்தை சொல்ல ஆரம்பிச்சுட்டான். அதுல என்ன சொல்றாங்க, அது எப்படி நீங்க அழகில்லாம அழகோட இருக்க பிறக்கிறதுக்கெல்லாம் காரணம் இல்லது உடலில் குறைபாடுகளோடு பிறந்தீர்கள் எல்லாம் முற்பிறவின்னு அவர் சொன்னாரு, இது மூட நம்பிக்கைன்னு சொல்றாருங்க. ஒண்ணு இல்லைங்க, திருக்குறள்ல ஒரு குறள் இருக்குங்க. குறள் 330, கொல்லாமை அதிகாரம். ஐ மீன் உயிர் உடம்பை நீக்கியவர் என்று என்ப யாரு? அதாவது தன்னுடைய உடம்பில் செல்லாத்தி நோய் உடையவர்கள், அதாவது உன்னுடைய உடம்பில் தீர்க்க முடியாத நோய்களை உடையவர்களாக இந்த பிறவியில் இருப்பவர்கள் இப்படி ஏன் இருக்கிறார்கள் என்று சான்றோர்கள் கூறுவார்கள் என்றால், இவர்கள் போன பிறவியில் பிற உயிர்களை கொல்லும் பாவத்தை தொடர்ச்சியாக செய்திருப்பார்கள் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காருங்க. சோ மறுபடி இந்த பிறவியில ஒருவன் எப்படி அமைகிறதுங்கிறது போன பிறவி அமைப்புல இருக்கு. ஆனால் அவர் அந்த mahavishnu அந்த பேச்சிலேயே ஆரம்பிச்சப்ப சொன்ன குறள் என்னன்னா, இருள் சேர் இரவினையும் சேரா அப்படிங்கிறார். பொருள் சேர் புகழ் புரிந்த இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவனின் பெருமையை புரிந்து அவருடைய திருவடியை வணங்கினால் இந்த பிறவியில் நீ செய்யும் இருள் சேர் இனிவினை, நம்ம செய்யறது நன்மை தீமை புண்ணியம் பாவம், இது நம்ம தொழில் அடிப்படையில செய்வோம், அதனால நமக்கு ஃபுல்லா வராது. இப்ப நம்ம ஆபீஸ்ல லஞ்சம் கொடுத்தா தான் ஒரு லைசன்ஸ் வாங்க முடியும்னா கொடுக்க வேண்டியிருக்கு. சோ அறியாமையால் செய்யும் நல்வினையும் தீவினையும் இறைவனின் புகழை புரிந்து கொண்டால் உன்னை ஒட்டாது. அதனால இந்த பிறவியில புண்ணியம் செய், அது உனக்கு இனிமேல் நன்மை தரும். அதை தாண்டி முயற்சி செய்ய வேண்டான்னு எந்த ஒரு கர்மா தேரியும் சொல்லலைங்க. திருவள்ளுவரே தெய்வத்தால் ஆகாதனினும் தன் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் இருக்காரு. அதாவது இந்த இடத்துல தெய்வம் என்றால் ஊழ்வினைன்னு அர்த்தம். உங்களுக்கு தொல்காப்பியர் பால்வரை தெய்வம்னு சொல்வார் ஊழ்வினையை. சோ உங்களுடைய ஊழ்வினை உமக்கு எதிராக இருந்தாலும் நீ செய்யும் முயற்சிக்கு உரிய கூலி கிடைக்கும்ன்றாரு. நான் எளிதா புரியறதுக்கு கொடுக்கும் உதாரணம், நீங்க ஒரு விவசாய நிலம் வச்சிருக்கீங்க, அதுல 10 மூட்டை நெல் விதை நெல் போட்டு உழுகுறீங்க. சாதாரணமா நல்ல வருடமாக இருந்தால் 200 மூட்டை அறுவடை கிடைக்கும். ஆனால் உங்களுடைய நேரம் அல்லது தலைவிதி சரியில்லை என்று சொன்னால் அந்த நீங்க விதை விதிச்சு நாத்து நடுறதுக்கு முன்னாடி தண்ணி குறைஞ்சு போயிருக்கும், இல்லைன்னா அறுவடைக்கு முன்னாடி வெள்ளம் வரலாம். ஆனாலும் நீங்கள் செய்த முயற்சியின் பயனாக 50 மூட்டை கிடைக்கும். 200 மூட்டை கிடைக்க வேண்டிய இடத்துல 50 மூட்டை. ஸோ மெய்வருத்த கூலி தருங்கிறார். சோ ஊழ்வினையை வெல்ல முடியாதுங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆனால் இறைவன் திருவடியை பற்றி கொண்டால் எந்த வினைகளையும் தாண்ட முடியும் அப்படிங்கிறதான் திருவள்ளுவர் கூறுறது. எனவே ஊழ்வினை நம்புறது, கர்மாவை நம்புறது தப்புன்னு சொன்னால் திருக்குறளை தயவு செய்து அந்த பக்கம் போட்டுருங்க. திமுகவுடைய அத்தனை தேர்தல் இது பிரமாண பத்திரம் எடுத்தீங்கன்னா வாக்குறுதிகள்ல நாங்கள் பதவிக்கு வந்தால் வெற்றி பெற்றால் திருக்குறளை தேசிய நூலாக அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப திருக்குறள் இருக்கிறதெல்லாம் இப்ப ஒழிச்சிட்டு கொடுப்பீங்களா, என்ன பண்ணுவீங்க? சரி, இன்னொன்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இது 4ஆம் தேதி வரைக்கும் இது வைரல் பண்ணலன்னு நீங்க இந்த 3ஆம் தேதி சாயந்தரமோ 4ஆம் தேதி அன்னைக்கு திருச்சியில ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் வருதுங்க. திருச்சியில திருச்சி சிட்டிக்குள்ள இருக்கிற இது எம்எல்ஏ தொகுதி எடுத்தா திருச்சி கிழக்கு எம்எல்ஏ தொகுதியில வருது இருக்கிற ஒரு பள்ளிக்கூடம் TELC Tamil Evangelical Lutheran Church, இவங்களுக்கு கீழே வர பிஷப் ஹைமன் தொடக்கப்பள்ளி. தொடக்கப்பள்ளினா 5ஆம் கிளாஸ் வரைக்கும் உள்ள பெண் குழந்தைகள் படிக்கிற அந்த பள்ளிக்கு ஹெச்எம்மா இருக்கிறவங்க கிரேஸ் சகாயமேரின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மகன் தமிழக அரசின் டாக்டராக ஆரம்ப சுகாதார நிலையத்துல பணியாற்றுகிறார். எங்க பணியாற்றுகிறார்னு சொன்னா லால்குடி அன்பில் பகுதியில். சோ அங்க பணியாற்றுபவர் அம்மா ஒர்க் பண்ற ஸ்கூல்ல வந்துகிட்டு அந்த ஹாஸ்டல் பெண் குழந்தைகள் மீது பாலியல் அத்துமீறல் வன்கொடுமை 6 மாசமாக செஞ்சு வருகிறார்னு சொல்லிட்டு 4ஆம் தேதி அன்னைக்கு கம்ப்ளைண்ட் வருது. அது அவருடைய சொந்த ஊரில் சேர்ந்த ஒரு அரசு டாக்டர் கிறிஸ்துவ பள்ளிங்கிறத மறைக்கிறதுக்காக அந்த கேஸை கிட்டத்தட்ட 36 மணி நேரம் இழுத்து எஃப்ஐஆர் போட்டு 6ஆம் தேதி தான் கைது பண்றாங்க. சோ இந்த வழக்கு பேப்பர்ல வரக்கூடாது, செய்தியில வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த mahavishnu வைரல் ஆக்கப்பட்டிருக்கார். இதற்கு அடுத்ததாக பார்த்தால் உங்களுக்கு திருச்சி அன்பில் பகுதியை ஒட்டின, அதாவது என்னுடைய சொந்த ஊர் லால்குடிங்க, லால்குடிக்கு அடுத்தது அன்பில், அதுக்கு அடுத்தது வாளாடி, அப்படியே வந்தீங்கன்னா சமயபுரம் டோல்கேட்டுக்கு வந்தீங்கன்னா திருச்சிக்கு வர வழி. அந்த கீழே வாளாடி பகுதியில ஒரு பெண் குழந்தை, 18வது படிக்கிற பெண்ணை அவருடைய நண்பனாக பழகிய ஒருத்தன், அவன் தன்னை திரு அன்பில் மகேஷுடைய டிரைவர்னு சொல்லிக்கிறவன் திடீர்னு ஒரு நாள் கூப்பிட்டுட்டு போய் 4-5 நண்பர்களோடு சேர்ந்து பாலியல் வன்முறைப்படுத்தி வீடியோ எடுத்து ஏப்ரல் 13ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் வரை தொடர்ச்சியாக துன்புறுத்தி வந்திருக்கான் கூட்டிட்டு போய். இது வந்து பொள்ளாச்சியை விட பல மடங்கு அராஜகமா இருக்கு. சோ அவன் தனக்கு, நீ எனக்கு போலீஸ்ல எல்லாரையும் தெரியும், நான் அன்பில் மகேஷுக்கு டிரைவரா இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதாக அவன் அந்த பெண் அந்த குழந்தை வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. அது பொய்யாகவே இருந்தால் கூட அந்த பகுதி அவருடைய வீட்டுல நடந்தது, அவருடைய ஏரியால நடந்தது, அவர் பிறந்த ஊர், அவர் வளர்ந்த ஊர், அன்பில் மகேஷுடைய அந்த ஊர் ஒட்டி பகுதியில நடந்திருக்கு. திருச்சியில இந்த பள்ளி சொன்னேன் பாருங்க, TELC school, அந்த இது கிழக்கு எம்எல்ஏ யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சியை சேர்ந்த அந்த இவர் இனிகோ இருதயராஜன் சொல்லிட்டு, அவர் யாருன்னு சொன்னால் பக்கத்துல அரியலூர்ல ஒரு குழந்தை, பெண் குழந்தை தற்கொலைக்கு தூண்டின கன்னியாஸ்திரியை ஜெயில இருந்து வர வைத்தாங்க. ஆனா இங்க 50 பெண் குழந்தைகளுக்கு ஒரு அராஜகம் நடந்த இடத்துக்கு நேர்ல இன்னைக்கு வரைக்கும் யாரும் போய் பார்க்கலைங்க. இதையெல்லாம் மீறி உச்சத்துலங்க மெட்ராஸ்ல நேத்தைக்கு செய்தி வருதுங்க 2 நாள் முன்னாடி. என்னடான்னு பார்த்தா பொன்னேரி பக்கத்துல ஒரு ஸ்கூல், இந்த பம்மது குளம் அப்படிங்கிறது ஊர் பேர். அந்த பம்மது குளம் என்ற ஊரில் இருக்கிற ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பட்ட ஏன் தொடக்கப்பள்ளி 5வது வரைக்கும் அந்த பள்ளியில 566 பேர் படிக்கிறதாக ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை இப்ப சமீபத்துல யாரோ செக் பண்ணா 219 பேர் தான் படிக்கிறாங்க. அப்ப 566 குழந்தைகள் படிப்பதாக டெய்லி அவங்களுக்கு இது போயிருக்கும், சத்துணவுக்குரிய அமௌண்ட் போயிருக்கும், சீருடைகள் புத்தகங்கள் போயிருக்கும், அது போல எல்லா செலவுகளும் அலோகேட் பண்ணும். ஆனா அங்க இருந்தது 219. இதுல எங்க விஷயம் இருக்குன்னு சொன்னால், ஒரு பள்ளியில் இன்னைக்கு எத்தனை குழந்தைங்க இருக்காங்க, அது ஃபால்ஸ் இல்லைங்கிறதுக்காக ஒரு ஆப்ல அத்தனை பேருடைய போட்டோவும் ஆதார் கார்டும் போட்டிருக்கணும். எப்படிங்க ஒரு ஸ்கூல்ல 350 325 குழந்தைங்களுக்கு ஃபேக் ஐடியா ஏத்துனாங்க. அப்ப இது ஒரு நபர் ரெண்டு நபர் செஞ்சிருக்க முடியாது. இப்போதைக்கு ஒரு தலைமை ஆசிரியரையும் DO
இதெல்லாம் வந்து அமைச்சரோட பார்வைக்கு கொண்டு சேர்ந்ததா? இறுதியான கேள்வியா கேட்கிறேன். ஏன்னா இவ்வளவு தூரம் நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்க, இப்ப பினான்சியல் குற்றச்சாட்டும் நீங்க சொல்றீங்க, இவ்வளோ பாலியல் நம்ம என்சிசி போலி என்சிசி கேம்ப் நம்ம பார்த்திருப்போம், ஒரு பள்ளி கூடத்துல இப்படி நடந்தது அந்த இது. இப்ப நீங்க சொல்ற இதே திருச்சியில பண்ணது, இதெல்லாம் வந்து அமைச்சருக்கு தெரியுதா? இதை பத்தி ஏதாவது அமைச்சர் அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காரா?
இந்த பம்மது குளத்தை பாத்தீங்கன்னா அந்த பள்ளியின் ஹெச்எம்மும் அந்த பள்ளியின் ஆராய்ச்சி பண்ற வில்லிவாக்கம் இது கீழே DO ஆபீஸ்ல இருந்து ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் தான் சொல்றேன், இது ஒரு ஆளை வச்சு பண்ண முடியாதுங்க. ஆடிட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்துல ஈஸியா தெரிஞ்சிடும். எங்க அப்பா லோக்கல் ஃபண்ட் ஆடிட்ல இருந்தாருங்க. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒட்டியான ஹாஸ்டல்ல நாங்க 60 பேர் என்னமோ படிக்கிற இடத்துல 5 லிட்டர் எண்ணெய் வாங்கணும், காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வடை போட்டோம் நாங்க. அப்ப பருப்பு கணக்கு கேட்டா இல்ல, சோ இவங்க பொய் சொன்னாங்கன்னு அவர் அப்செக்ஷன் எழுதினார். ரொம்ப ஈஸியா இந்த மாதிரி செக் பண்ணா ரெண்டு விஷயத்த போத்தன்னா முடிஞ்சிருக்கும். ஆனா இது எத்தனை நாட்களாக எத்தனை மாதங்களாக இந்த பணம் போச்சுன்னு தெரியாது. இப்ப கண்டுபிடிச்ச உடனே HM suspend பண்ணியிருக்காங்க. ஏங்க இதுல இன்னொன்னு 28ஆம் தேதி அன்னைக்கு mahavishnu நடந்ததுக்கு ஏங்க அவரு கம்ப்ளைண்ட் கொடுக்கல? இன்னொன்னு, அந்த ஆசிரியர் தமிழாசிரியர் யார் எதிர்த்து பேசினாரோ, அவர் தன் மனதை புண்படுத்துவதாக சொன்னாரோ சங்கர் என்பவர், அவர் வந்து PhD முடிச்சவர்னு சொல்றாங்க. ஏங்க PhD முடிச்சவர் எதுக்குங்க ஒரு தொடக்க பள்ளியில வேலை செய்யணும்? அவரு நீங்க பாராட்டுறதை விட அவருக்கு ஒரு காலேஜ் ப்ரொஃபசர் வேலையை கொடுக்கணுங்க. ஆட்சியில இருக்கிறவங்க அவரை பத்தி பேசி வைரல் ஆக்குறதுக்கு போறீங்களே தவிர அவருடைய தகுதிக்குரிய வேலையை கொடுப்பதற்கு நீங்க வேலை செய்யல. இது முழுக்க முழுக்க மடைமாற்றம் செயலாகத்தான் தெரிகிறது. அமைச்சருக்கு தெரியாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா அவங்க அந்த உட்கார்றதுக்கு தகுதி இருக்கா? நீங்க கேட்கிற கேள்வி ரொம்ப தவறான கேள்வி. நிச்சயமாக தெரிகிறது, மடைமாற்றத்தான் இவை செய்யப்படுகிறதா என்ற பயம்தான் நமக்கு வரும். இப்போ இன்னொன்னு நம்ம இங்க பார்க்கணும். இப்பொழுது மதம் பேசுவது மூட நம்பிக்கை அப்படின்னு அல்லது முன்பிறவி பத்தி பேசுறது தப்புன்னா இவர் இந்த mahavishnu பேசிய அதே நாளை ஒட்டி 1-2 நாள் தள்ளி ராணிப்பேட்டையில் நடந்த அரசு பள்ளியில இந்த அமைச்சரவையில இருக்கிற எம் காந்தி என்ற அமைச்சர், நீங்கள் முன்பிறவியில் பாவம் செய்திருந்தால் ஆண் குழந்தை பிறந்திருக்கும், முன்பிறவியில் புண்ணியம் செய்தால் பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்ப இது மூட நம்பிக்கையா இல்லையா? இப்ப அவரை கைது பண்ணுவாங்களா? இது நடந்த 2 நாள் கழிச்சு சேலம் ஆத்தூர்ல ஒரு அரசு பள்ளியில முஸ்லிம் மத பிரச்சாரகர் பாத்திமா அப்படிங்கிற ஒரு நபர் போய் பெண்கள் உடையெல்லாம் முழுசா மறைக்கணும்னு சொல்லி திரு ஈவேரா அவர்கள் எதிர்த்த இந்த கல்ச்சரை அவர் கொண்டு வர பாக்குறாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் பண்ருட்டி அருகே இருக்கிற ஒரு பாலிடெக்னிக்ல இந்து மாணவர்கள் உட்பட அனைத்து மாணவர்களையும் லஞ்ச் பிரேக்ல வேளாங்கண்ணிக்கு தேர வச்சு இழுத்துட்டு போக வச்சிருக்காங்க. இப்ப அரசு பள்ளி அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல எதற்காக மத பிரச்சாரம் நடக்கணும்? இதை தடுக்க நீங்க ஸ்டெப் எடுக்கலையா? இந்து மதம்னா மட்டும்தான் மத நம்பிக்கையா? எல்லா மதங்களும் சமம்தான் என்று பார்க்கணும். நீதி போதனை என்று சொன்னாலே தப்பு செய்யாத நல்லது செய்யுன்னு அர்த்தம். தப்புன்னா பாவம், நல்லதுன்னா புண்ணியங்க. இதுதாங்க அறவினை. அறம் போதிக்கிறதுக்கு தான். இதை இன்னும் சொல்ல போனால் நம்ம இப்ப இந்த அரசு ஒரு குழுவை போட்டுச்சுங்க. அரசு பள்ளிகளில் எதனால் பிரச்சனை வருகிறதுன்னு அப்போ அந்த நீதிபதி இடதுசாரியை சேர்ந்த சந்துரு அவர்கள் அறிக்கையில பள்ளிகளில் வாரா வாரம் நீதி போதனை வகுப்பு நடத்தணும்னாரு. கிட்டத்தட்ட mahavishnu அந்த மாதிரி ஒரு பேச்சு தான். அவருடைய தகுதியில நமக்கு உடன்பாடோ அவர் மற்ற பேச்சுகளுக்கு நம்ம ஏற்றுக்கல. ஆனா அன்னைக்கு பேசினதுல எதுவும் தப்பு இல்லை. அந்த ஆசிரியரை இன்னும் கொஞ்சம் டீசெண்டா நடத்தி இருக்கலாம். அவர் வந்து அவரோட சேலஞ்சு மாதிரி எடுத்துக்கிட்டு நான் சொல்றது சரியா சரியா அப்படின்னு மாணவர்கள்ட்ட கேட்கறது, அவர் ஒரு ஸ்டாண்டப் காமெடியனா பண்ண அதே டெக்னிக்கை யூஸ் பண்ற மாதிரி இருக்கே தவிர மற்றபடி அவருடைய கருத்துல தப்பு இல்லை. அவர் ஒருத்தர் மேல வழக்கு போடணும்னா 1 to 1ல ஸ்பெசிபிக் அஃபென்ஸ் இருக்கணுங்க. பொதுவா தப்புன்னு சொல்றதுல ஈவன் இந்த PCR ஆக்ட்ல கூட வராது அப்படின்னு சொல்லிட்டு கிரிமினல் லால PhD வாங்கின முன்னாள் IPS அதிகாரி வரதராஜன் சொல்லியிருக்கார். எனவே இவை முழுக்க முழுக்க மடைமாற்ற செய்ய போடப்பட்ட வழக்குகள் தான்.
கண்டிப்பா. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.